விவிலியம் அறிவோம். வணக்கம் அன்பர்களே, இன்று நாம் அறியப்போகும் பகுதி ஒசேயா முன்னுரை. இறைவாக்கினர் ஒசேயா வடநாடான இஸ்ரேலில் ஆமோசுக்கு சற்று பின்னர் வாழ்ந்தவர். சமாரியா வீழ்ச்சியுற்ற கிமு 722க்கு முன் இறைவாக்கு உரைத்தவர். இஸ்ரேலரின் சிலை வழிபாட்டை கடிந்து கொண்டவர். அவர்களது கீழ்ப்படியாமையை கண்டித்தவர். இவர் கோமேர் என்ற பெண்ணை மணந்து கொண்டார். அவள் அவருக்கு நம்பிக்கை துரோகம் செய்து அவரை விட்டு விலகிச் சென்றாள். அத்தகையவளோடு அவர் கொண்டிருந்த மன உறவை பின்னணியாக கொண்டு ஒசேயா இறைமக்களின் உண்மையற்ற தன்மையை, கீழ்ப்படியாமையை, நம்பிக்கை துரோகத்தை எடுத்தியம்பினார். கடவுளை விட்டு விலகிச் சென்ற அவர்களுக்கு இறைவன் தண்டனை வழங்குவார். ஆயினும் இறைவனின் பேரன்பு இறுதி வரை நிலைத்திருக்கும். அம்மக்களை அவர் பக்கம் ஈர்த்து கொள்ளும். அதன் மூலம் முறிந்த உறவு மலரும். இதுவே இவரது நூலின் செய்தியாகும். நூலின் பிரிவுகள் 3. முதற் பிரிவு ஒசேயாவின் திருமணமும் இல்வாழ்வும், அதிகாரம் 1 முதல் அதிகாரம் 3 வரை. இரண்டாவது பிரிவு இஸ்ரேலின் குற்றங்களும் அவற்றுக்குரிய தண்டனை தீர்ப்பும், அதிகாரம் 4 முதல் அதிகாரம் 13 வரை. மூன்றாவது பிரிவு மனமாற்றத்திற்கு அழைப்பும் வாக்குறுதியும், அதிகாரம் 14.